எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காயும் கிராம்பும் பற்றியும் தாங்க வந்து நம்ம சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். நம்மளுடைய உடல் நலத்தை மேம்படுத்துறதுல முக்கிய பங்கு வகுக்குது அப்படின்னா இந்த கிராம்பும் ஏலக்காயும் சொல்லலாங்க. பாரம்பரியமாக நம்ம சமையலில் பயன்படுத்திட்டு வர மருத்துவ குணங்கள் கொண்டது தான் இந்த ஏலக்காயும் கிராம்பும். இதை பற்றி தான் வந்து நம்ம ஒரு அருமையான வீடியோ இன்றைக்கி பார்க்குறோம். இந்த ஏலக்காயில் நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் இருக்குதுங்க. ஒரு ஏலக்காய் வாயில் போட்டு மென்னாலே போதுங்க, ரத்த அழுத்தம் உங்களுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கும். ரத்த அழுத்தம் உள்ளவங்க டெய்லியும் வந்து ஒரு ஏலக்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ரத்த அழுத்தம் கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தையுமே வந்து போக்கக்கூடியது ஏலக்காய். இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா இந்த மனம் நல்லாவே இருக்கும். இந்த இதனுடைய மனம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மனசே வந்து நல்லா சாந்தமாக வச்சுக்கிடக்கூடியது. ஸோ நீங்கள் ஒரு ஏலக்காய் வாயில் போட்டு மென்னாலே போதுங்க, மனம் வந்து நல்லா சாந்தமாக உங்களுக்கு வந்து மனசே வந்து லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சுவாச பிரச்சனை, ஜலதோஷம், இருமல், மூக்கடைப்பு, ஆஸ்துமா இந்த மாதிரி சுவாச கோளாறுகள் உள்ளவங்களும் இந்த ஏலக்காய் சாப்பிட்றது நல்லதுங்க. இந்த ஏலக்காய் சாப்பிட்டீங்க அப்படின்னா இதுக்கெல்லாமே வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஏலக்காயை நீங்கள் வாயில் போட்டு மெல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டீ குடிப்பீங்க இல்லையா, டீயோடு சேர்த்து 2 ஏலக்காய் 2 கிராம்பு போட்டு கூட வந்து நீங்கள் குடிக்கலாம். அந்த மாதிரி வச்சு குடித்தாலுமே உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. மூக்கடைப்பு, இந்த இருமல், ஜலதோஷத்துலேருந்து நல்லாவே வந்து தீர்வு கிடைக்கக்கூடியது இந்த ஏலக்காயும் கிராம்பும் போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா. தொடர்ந்து விக்கல் வந்தாலுமே ஏலக்காயை சாப்பிட்டீங்கன்னா போதுங்க, விக்கல் நின்றும். ஏலக்காயில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து ஜீரண உறுப்புகளை சிறப்பாக செயல்பட வைக்கும். கொஞ்சம் வயதாகிடுச்சு அப்படின்னாலே ஜீரணிக்க வந்து லேட்டாகும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஏலக்காயை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதுங்க. அதாவது நீங்கள் சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஒரு 2 ஏலக்காய் போட்டு வாயில் மென்னாலே போதுங்க, நல்லா ஜீரணம் ஆயிரும். அப்புறம் கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு வரக்கூடிய அந்த வாந்தி, குமட்டல், அஜீரண கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படுறது இயற்கைங்க. இது எல்லா பெண்களுக்குமே வரும். ஏலக்காயை நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஏலக்காயில் உள்ள மனம் பார்த்தீங்கன்னா வாந்தி குமட்டலை வந்து நிறுத்திருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா லெமன் எடுத்துக்கிடுவாங்க, எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிடுவாங்க. அதை வந்து ஸ்மெல் பண்ணாலே வந்து உங்களுக்கு குமட்டல் அந்த மாதிரி வராது. அந்த மாதிரியும் கூட இருக்கும். இந்த ஏலக்காயை நீங்கள் எடுத்துக்கிடும் போது வாயில் போட்டு மென்னுட்டாலே போதுங்க, அந்த வாந்தி குமட்டல் அந்த மாதிரி வராது. பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்குமே வந்து சிறந்த பலனை தரக்கூடியதான் இந்த ஏலக்காய். ஏலக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா சினியோல் அப்படின்ற வேதிப்பொருள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பால் உணர்வை வந்து தூண்டக்கூடியதுங்க.
விரைப்புத்தன்மையை அதிகரிக்கும், இரத்த ஓட்டத்தை சமநிலைப்படுத்தும். விரைப்புத்தன்மையை அதிகரிக்கிறதுக்கு நல்ல உங்களுக்கு வந்து அந்த உள்ளுணர்வை வந்து தூண்டக்கூடியது இந்த ஏலக்காங்க. விந்து முந்துதல் பிரச்சனையை வந்து சரி செய்யக்கூடியது, நரம்பு தளர்ச்சியை வந்து சரி செய்யும். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்டி பாக்டீரியல் வந்து நிறையவே இருக்குது. ஸோ வாய் துர்நாற்றம் வரும்போது இந்த ஏலக்காயை வாயில் போட்டிங்க அப்படின்னா, நல்லா மென்னுட்டிங்க அப்படின்னா வாய் துர்நாற்றமே வராது. சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உடலில் அந்த இன்சுலின் சுரப்பை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால் உடலில் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். எந்த நோயுமே எளிதில் வந்து உங்களை தாக்காத வண்ணம் பாதுகாத்துக்கிடுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கிராம்புங்க. இந்த கிராம்புலையும் பார்த்தீங்கன்னா அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் இருக்கிற சிறப்பு என்ன அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய காரத்தன்மையும் நறுமணம் தாங்க. சுவாச பாதையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து போக்கக்கூடியது இந்த கிராம்பு. சளி இருமலை வந்து போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குதுங்க. தொண்டையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையுமே வந்து இது போக்கிரும். கெட்ட பாக்டீரியாக்களை வெளியேற்றி சளியை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குதுங்க. ஜீரண உறுப்பை வந்து பலப்படுத்தும். ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்து முந்துதலை வந்து தடுக்குங்க. ஆண்மை சக்தியை வந்து அதிகரிக்கும். விந்தணுக்களோட எண்ணிக்கையை வந்து உயர்த்தும். விரைப்புத்தன்மையை வந்து அதிகரிக்கும். தாம்பத்திய உறவில் ஆர்வத்தை ஏற்படுத்தும். ஆணுறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சீராக கொடுக்குங்க. எப்போவுமே வந்து புத்துணர்ச்சியோடு செயல்படுறதுக்கு உதவக்கூடியது இந்த கிராம்புங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பல்வலிக்கு வந்து நிரந்தர தீர்வு தரக்கூடியது இந்த கிராம்புங்க. கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே வந்து நன்மைகள் இருக்குது. நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி இதை வந்து வெறுமனே வாயில் போட்டு மெல்லலாம். ஏலக்காயை கிராம்பும் எடுத்துக்கிடும் போது ஒரு டம்ளர் தண்ணியில் 2 ஏலக்காய் 2 கிராம்பை நல்லா தட்டி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அரை டம்ளர் தண்ணி வர ஆகிற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கூட வந்து நீங்கள் குடிக்கலாம். இதை வெறுமனே வாயில் போட்டு கூட மெல்லலாம். எப்படி வேணாலும் உங்களுக்கு எது வந்து கரெக்டாக படுதோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.